வெஜ்ஜில் ஒரு சூப்பரான சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிடணுன்னா அது நம்ம gopi sixty five தான். அதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஹோட்டலில், ரெஸ்டாரண்ட்ஸில், அதுவும் ரோட் சைட் கடையிலலாம் ரொம்ப சூப்பராக அப்படி கலர்ஃபுல்லாக நல்லா கிறிஸ்பியாக வந்து பொரிச்சு வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம அந்த மாதிரி செஞ்சோன்னா வராது. ஸோ அவங்க எப்படி மசாலா ப்ரிப்பேர் பண்ணி இந்த gopi sixty five செய்கிறாங்கன்ற சீக்ரெட்டை கண்டுபிடிச்சி தான் நாங்கள் நான் செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கோபி சிக்ஸ்டி ஃபைவ்ல கடைசியாக ஒரு பொருளை சேர்ப்பேன், அதுதாங்க அந்த சீக்ரெட்டான பொருள். ஸோ அதுவும் என்னன்றதை பார்த்துடலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம காலிஃப்ளவர் எடுத்துக்கலாம். காலிஃப்ளவர் வந்து நல்லா சுத்தமான காலிஃப்ளவராக, பூச்சிகள் இல்லாத காலிஃப்ளவராக ஃப்ரெஷ்ஷாக நம்ம வாங்கிக்கலாம். இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் இதில் வந்து குட்டி குட்டி பீஸாக வந்து நம்ம லீஃப் எல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம பொடிசாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பொதுவாகவே காலிஃப்ளவரில் பார்த்தீங்கன்னா இந்த மழை காலத்துக்கெல்லாம் ரொம்பவே வந்து குட்டி குட்டி அந்த பாக்டீரியாஸ்லாம் அதில் இருக்கும். அதனால நம்ம எப்பயுமே வந்து காலிஃப்ளவரை வந்து ஹாட் வாட்டரில் தான் போடணும். இப்போ காலிஃப்ளவரை நல்லா பீசஸாக வந்து கட் பண்ணதுக்கப்புறம் நல்லா ரெண்டு மூணு வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்தாச்சுங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்கிற தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு நம்ம வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. இதில் வந்து குட்டி குட்டி பாக்டீரியாஸ் எல்லாமே வந்து கிளியர் ஆயிரும். இதே நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த காலிஃப்ளவரோட தன்மை வந்து போயிடும். ஸோ அதனால இந்த மாதிரி பக்குவத்தில் தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஸோ இப்போ அந்த சீக்ரெட்டான gopi sixty five மசாலா என்னன்றதை பார்த்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூளும் ஒன்றரை ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இதில் ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவும் ரெண்டு ஸ்பூன் வந்து சோள மாவும் சேர்த்துக்கோங்க. அதாவது கார்ன்ஃப்ளவர் மாவு. இது மட்டும் சேர்த்தாவே போதுமானதாக இருக்குங்க. இப்போ வந்து லேசாக வந்துட்டு அரை ஸ்பூன் வந்து அதாவது கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கரம் மசாலா இல்லை கறி மசாலா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை அரை ஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துட்டு ஒரே ஒரு முட்டை வந்து இதில் வந்து நம்ம உடச்சி ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம இதில் சேர்த்துருக்க மசாலா பொருட்கள்லாம் வேறு ஃப்ளேவருங்க. இதில் வந்து லெமன் வந்து புளிப்புக்காக ஒரு லெமன் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த Kalliflower gopi sixty five எடுத்து சாப்பிடும்போது செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பரான ஒரு கலர்ஃபுல்லாக வந்துருச்சு பாருங்கள். இதை வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சிருங்க மூடி போட்டு. இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல். இதில் நம்ம கடைசியாக சேர்க்கக்கூடிய பொருள் தாங்க. நல்லா வந்து ரவாவை வந்து ரெண்டு ஸ்பூன் ரவா எடுத்து நல்லா மிக்சியில் நைஸாக பவுடர் பண்ணி இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பொரிச்சு எடுத்தோம்னா நல்லா கிறிஸ்பியான அப்படி மொறு மொறுன்னு gopi sixty five வேறு லெவலாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு புதுவிதமான மெத்தடு. இந்த மெத்தடில் நீங்கள் வந்து gopi sixty five செஞ்சு கொடுக்கும் போது உங்கள் பசங்க இனிமேல் கடையில் கேட்கவே மாட்டாங்க. அடிக்கடி இந்த மழை காலத்துக்கு இதுதான் கேட்பாங்க. ஸோ இப்போ நமக்கு ஓவரால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா குக்கிங் ஆயில் எதுவாக இருந்தாலும் சேர்த்துட்டு ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் மிதமான ஹீட்டில் வச்சு நம்ம பொரிச்சு எடுக்கணும். இப்போ பாருங்கள் நல்லா வந்து பக்குவமாக வந்து வந்துருச்சு. இப்போ நான் ஒன்று ஒன்றா இதில் வந்து போட்டு எடுக்கிறேன். போடும் போதே நல்லா பொரிஞ்சு எடுக்குது. நான் வந்து சுத்தமான கடலை எண்ணெயில தான் வந்து பொரிச்சு எடுத்தேன். உங்கள்கிட்ட சன்ஃப்ளவர் ஆயில் இருந்தால் கூட நீங்கள் அதில் வந்து இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பரான gopi sixty five நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு அப்படி சாஃப்டாக வந்து வந்துருச்சு. இந்த மழை காலத்துக்கு சுட சுட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா யாரு தாங்க வேணான்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ இன்றைக்கே இப்போவே நான் சொன்ன இந்த சீக்ரெட்டான மசாலாவை ரெடி பண்ணி உங்கள் வீட்டில் இவ்வளோ ஒரு சூப்பரான ஃபேண்டாஸ்டிக்கான gopi sixty five நீங்களும் செஞ்சு அசத்துங்க. ஸோ நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த gopi sixty five video பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இதை பாருங்கள், பார்க்கும் போதே வேறு லெவலாக இருக்குது, சாப்பிடும் போது சொல்லவே வேண்டாங்க.
அவ்வளோ சூப்பராக குக் ஆயிருக்கும்.
ஸோ.
அப்படியே மயோனைஸ் வச்சு எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டு குட்டீஸ் அவ்வளோ காலிஃப்ளவர், அதாவது கோபி சிக்ஸ்டி ஃபைவையும் உடனடியாக காலி பண்ணிட்டாங்க. ஸோ அப்புறம் என்னங்க, இது ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இன்றைக்கி இப்போவே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.